அன்பு உறவுகளே, இனிய வணக்கங்கள். ரிட்டையர்டு ஆயிட்டது உண்மைதானே. அவர் ரிட்டையர்டு ஒரு தலைமை ஆசிரியர் பதவியிலிருந்து அவர் ரிட்டையர்டு ஆயிட்டாருங்கிறது உண்மை, மறுக்க முடியாத உண்மை. ரெண்டு பிள்ளைங்களும் படிச்சு முடிச்சு அவன் வெளிநாட்டுக்கு போயிட்டான். இவரும் இவர் மனைவியும், மனைவின்னா திருவள்ளுவருடைய வாசுகி மாதிரி அவருடைய மனைவி, குறிப்பறிந்து செய்யக்கூடியவள், பண்பானவள், அன்பானவள், நேசமானவள். அவளுக்கு சரியான நேரத்தில் மாத்திரை, உணவு எல்லாம் கொடுத்து நல்லா வச்சுக்கிறாங்க. சென்னையில் ஒரு ஃப்ளாட்டு ஒன்று வாங்கி கொடுத்து வச்சுருந்தாங்க பிள்ளைங்க. அந்த ஃப்ளாட்டில் அவர் வசிக்கிறார். அப்போ கூட அவங்க மனைவி சொன்னாங்க, எங்கள் கூட 4 பிள்ளைங்களுக்கு ஒரு டியூஷன் எடுக்கலாமே. வேணாம்மா, வேணாம், இருக்கட்டும், பரவாயில்ல, இது ஓய்வுக்கான காலம் இல்லையா, நிறைய படிக்கணும்னு எனக்கு ஆசை இருக்கு, படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு அப்போ இல்லை, இப்போ இருக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தசராவுக்கு அவங்க கிராமத்தில் அவருக்கு ஒரு 3 ஏக்கரா பூமி இருக்கு. அதை வந்து ஒரு குத்தகைக்கு கொடுத்துருந்தாரு. அந்த கோயிலில் ஒரு பெரிய விழா, அது தசராவுக்கு விழா. அந்த தசராவும் போது எல்லா சொந்தக்காரங்களும் ஒன்றா கூடுவாங்க. எப்படி ஒரு பொங்கல் கிராமத்தில் எப்படி ஒரு சிறப்போ, அந்த கிராமத்தில் தசரா சிறப்பு. தசராவுக்கு கிளம்பலாமான்ட்டு அவர் ஒய்ஃப் கிட்ட கேட்டார். போலாங்க, ஜாலியாக இருக்குங்க, எங்க எல்லாம் வருவாங்க, நம்ம சொந்த பந்தம் எல்லாம் வருவாங்க, போலாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த அம்மாவுக்கும் கோமதி, அந்த அம்மா பேர் கோமதிக்கும் குஷி. தான் வீட்டுக்கார கண்ணன் வந்து இந்த விஷயத்துல ஒரு தீர்மானமா முடிவெடுப்பாருன்றது அந்த அம்மாவுக்கே தெரியாது. ஐயா கண்ணன் வந்து எல்லாம் கிளம்பி ரெடி பண்ணிட்டாங்க, எல்லாம் பையெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. அம்மா நீ கேளு நில்லுமா அந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு யோசனை. நாம் இல்லாத நேரத்தில் அங்கங்கே திருட்டு நடக்குது, தினம் நியூஸ் பார்க்குறோம், எவனா ஒருத்தன் இந்த சாவிக்கு போகிறது பெரிய விஷயமா, வந்து இதை உடச்சி அதை உடச்சி, இதில் ஒன்றும் கிடையாது, எதையாவது நாசம் பண்ணிட்டாரா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணார். ஒரு செகண்ட் யோசனை பண்ணார். ஒரு லெட்டர் ஒன்று எழுதி வச்சார். கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும் அந்த கதை. அன்புள்ள தெரியாத திருடனே, ஆரம்பம். அன்புள்ள தெரியாத திருடனே, நீங்கள் என் வீட்டிற்குள்ள முயற்சி செய்ய எடுத்த முயற்சிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்க திறந்துட்டு இருப்பீங்க, சாமர்த்தியசாலி, எனக்கு தெரியும். ஆனா துரதிருஷ்டவசமா நான் ஒரு நடுத்தரமான வர்க்கத்தை சேர்ந்தவன். என்கிட்ட ஒன்றும் காசு பணம் கிடையாது ஐயா.
எனவே இங்க மதிப்புமிக்க பொருள்கள் எதுவும் இல்லை, எதையும் உடைக்காதீங்க. பீரோ உடைக்கிறேன், அதை உடைக்கிறேன், இதை உடைக்கிறேன், உடைச்சே உடைச்சே போடுறேன். அதுக்காக தான் பணிவான வேண்டுகோள். உங்க கடின உழைப்பும் விலை மதிப்பு இல்லாத நேரமும் இதுல வீணாயிடும். இதை உடைச்சா ஒன்றும் கிடையாது. அதற்காக நான் வருத்தப்படுறேன். எனவே உங்கள் திருட்டு தொழிலுக்கு நீங்க மேலும் வெற்றி பெற சில குறிப்புகள் வேண்டாம், என்னால் கொடுக்க முடியும். அது பயன்படுத்தி நீங்க கொஞ்சம் உங்க திருட்டு தொழிலை பெரிய லெவல்ல கொண்டு போங்க. எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது, இங்க ஒன்றும் கிடையாது. அவருடைய அறிவுரைன்ற மாதிரி அவர் கொடுத்துருக்காரு. நான் இருக்கிறது 1வது ஃப்ளோரில், கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக பார்க்கிங் ஆக்கியிருக்காங்க. முதல் மாடியில நான் இருக்கேன். 2வது மாடியில ஒரு வாத்தியார் ரிட்டையர்ட் ஆனவர், அவர் தேராது. இங்க மேலேருந்து வரேன். 8வது மாடியில ஒரு ஊழல் மந்திரியோட 3வது மனைவி அங்கதான் இருக்கிறாங்க. பேரும் தங்கம் பணம் தாராளமா இருக்கு. 2 காரு தாராளமா, அவங்களுக்கு தேவையே இல்லை. மொத்தமே 2, ஒரு குழந்தை ஒண்ணு, 3வது மனைவிக்கு ஒரு குழந்தை. 7வது மாடிக்கு போனீங்கன்னா ஒரு பெரிய வியாபாரி இருக்கார், பெரிய செல்வம், பிளாக் மணியில கில்லடி. அவர்கிட்ட போனா உங்களுக்கு தேரும். 8 ஆச்சு, 7 ஆச்சு. 6வது மாடியில ஒரு கூட்டுறவு சங்க தலைவர் ஒருத்தர் இருக்கார். லோனே யாருக்கும் கொடுக்கறது இல்லை, ஆனா கொடுத்தா மாதிரி காட்டுவார். அவர்கிட்டயும் உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்தது கிடைக்கும். 5வது மாடிக்கு வந்தீங்கன்னா ஒரு செல்வம் கொழிக்கும் ஒரு தொழிலதிபர். ஒரு தொழில் இல்லை, ஒரு 10 தொழில் அவர் பண்றாரு. என்ன தொழில் பண்றேன்னு அவருக்கு தெரியாது. அவருடைய மோட்டோ பணம் தான். கரார் பேர் வழி பார்த்துங்க. 4வது மாடியில ஒரு ஊழல் அரசியல்வாதி, நல்லா சம்பாரிச்சவர், சூப்பரா வாழ்றாரு. 3 கார் வச்சிருக்காரு. அவர் ஒரு ஆள், ஒரு சம்சாரம், 2 பேர் தான். இது எல்லாம் பசங்களும் போயிட்டாங்க. 3வது மாடியில ஒரு கை கேர்ந்த ஒரு வழக்கறிஞர், பொய் பேசுறதுன்னா ஒரு பொழப்பா செய்யறார்.
கௌரவம் படம் பார்த்தீங்கன்னா, சிவாஜி கணேசன் படம், செய்யாத தவறாக இருந்தாலும் அதை வந்து அப்படியே செஞ்ச மாதிரி காமிப்பார். செஞ்ச தவறாக இருந்தாலும் இது ஒண்ணுமே செய்யாத மாதிரி செய்வார். அப்படி ஒரு வழக்கறிஞர். நீங்க அவங்க கிட்ட போனீங்கன்னா மலையளவு தங்கமும் வெள்ளியும் பணமும் கிடைக்கும். அதை விட்டுட்டு இங்கே ரிட்டையர்டான வாத்தியார், நான் ரிட்டையர்டான ஒரு ஹெட்மாஸ்டரு, எங்ககிட்ட போய் தேடினீங்கன்னா ஒன்றும் கிடைக்காது. உங்களுடைய வணிக வெற்றி அவர்களை சிறிதும் தொந்தரவு செய்யாது. ஏன்னா அவன் போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க மாட்டான். அவன்கிட்ட பணம் போனாலும் எது போனாலும் அவன் போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டான். எல்லாம் பிளாக். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் ஒரு கல்வியை கற்றுத்தரக்கூடிய ஒரு பெரிய தலைமை ஆசிரியராக இருந்தவன். எனக்கு இந்த மாதிரி விஷயங்களை கேட்கணும், போராடணும் அவங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அதுக்கான பலமோ, நான் என்ன ரஜினிகாந்தா 10 பேர் வந்து அடிக்கிறதுக்கு? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இல்லைங்க, என்னுடைய நாட்டமெல்லாம் குழந்தைங்க படிக்கிறது, அவங்களுக்கு படிப்புக்கு உருவாக்கி அவங்கள ஆளாக்கி கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். என் கடன் முடிஞ்சு போச்சு. இது இப்படி போனீங்க, நான் சொல்கிற ரூட்டில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். அவன் போலீஸுக்கும் போக மாட்டான். தசராவுக்கு அப்புறமா அவர் வீட்டுக்கு வந்தார். அவர் அந்த வீடை பற்றி கவலையே படலை. வீட்டுக்கு வந்தால் வீடு திறந்து பூட்டப்பட்டிருக்கு. அந்த கழுத்திலேயே ஒரு வரி எழுதியிருந்தார், போகும்போது தயவு செஞ்சு பூட்டிட்டு போங்க. பூட்டிட்டு திறந்தாரு. திறந்துட்டு உள்ள வந்தார். உள்ள வந்தா ஒரு லெட்டர் ஒன்று, இவரும் எழுதுன மாதிரியே ஒரு லெட்டர் ஒன்று இருக்குது. ஒரு பெரிய பை, ஒரு லெட்ரு. இந்த லெட்டரை படிக்கிறார். மதிப்புக்குரிய குருஜி வணக்கம். யாரு திருட எழுதிக்கிறான். உங்கள் வழிகாட்டுதலின்படி, உங்கள் போதனையின்படி நீங்கள் சொன்ன யோசனை சூப்பர். என்னுடைய வேலை சூப்பரா சக்சஸ் ஆயிடுச்சு. அந்த நன்றி உணர்வை காட்டுறதுக்காக ஒரு சின்ன தொகையை உங்களுக்கு அடையாளமா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 லட்சம் ரூபா பணம் வச்சிருக்கான். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
இந்த 10 லட்சம் ரூபாய் பணத்துக்காக அவர் போராடிக்கிட்டு இருக்கார். பாவம். அந்த ஊர்ல மேல கூரை வேயிறாங்க அவருடைய கிராமத்து வீட்டில். அந்த கூரை வேயறதுக்கு உண்டான கம்ப்ளீஷன் ஒர்க்கு முடிக்கிறதுக்கு எல்லா அதை இது சேர்ந்தாலும் 10 லட்சம் ரூபாய் தேவைப்படும். சரி, அதனால அப்படியே விட்டு வச்சுக்கிறார். அதுக்காகவே கொடுத்தா மாதிரி 10 லட்சம் ரூபாய் கொண்டு வந்து டேபிள் மேலே வச்சிருக்கான். எதிர்காலத்திலும் உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு தேவை, நானும் உங்கள் மாணவன் தான். என்ன திருட்டு மாணவன், உங்களோட ஆலோசனைகளை தொடர்ந்து பெறுவேன், உங்கள் சீடன் திருடன் அப்படின்னு எழுதியிருந்துச்சு. மாஸ்டர் அதை பார்த்து சிரிச்சிட்டார் பயங்கரமா. அவன் ஒய்ஃபுக்கு என்ன சந்தேகம் வந்துச்சு, என்ன கேட்டாங்க. ஒன்றும் இல்லடி, உன்னை நான் கீழே அனுப்பிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் ஒரு லெட்டர் ஒன்று எழுதி வச்சேன், என் வீட்டில் ஒன்றும் கிடையாதுயா, யாராவது திருட வந்தால் ஒன்றும் கிடையாது, அலையாதீங்க, எதையும் போட்டு உடைக்காதீங்க, எங்கெல்லாம் இருக்குன்றது சொன்னேம்மா, புத்திசாலி மாவன் பொழைச்சிக்கிட்டான் அப்படின்னு. அந்த முதியவர் மனசார மனம் விட்டு சிரிக்கிறாரு. ஏன்னா அவரால் செய்ய முடியாத சில விஷயங்களை அந்த திருடன் செஞ்சிட்டான். வாழ்த்துக்கள். என்ன தலையாடிட்டே இருக்க முடியுமா? எல்லாத்துக்கும் தலையாடிட்டு இருந்தா சரியா வருமா? யோசனை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.